மரியாதை மட்டும்தான் எங்கே ஐஏஎஸ் ஐபிஎஸ் எவருக்கும் மரியாதை கிடையாது நீதிபதி வழக்கு ஆசிரியர் பெருமக்களுக்கு தான் மதிப்பு காரணம் இவர் ஐஏஎஸ் ஆனது இவர் ஐபிஎஸ் ஆனது இவர் நீதிபதி ஆனது இவர் அமைச்சரானது எல்லாம் ஆசிரியர் பெருமக்களால் தான் ஒரு ஆசிரியன் தலை சிறந்தவனா ஆசிரியரால் தான் இப்படிப்பட்டவர்களை உருவாக்க முடிகிறது எந்த நாட்டில் வேளாண் குடிமகன் போற்றப்படுகிறானோ மதிக்கப்படுகிறானோ அந்த நாடு பசியற்ற நாடு ஏழ்மை வறுமையற்ற நாடு எந்த நாட்டிலே நெசவாளம் போற்றப்படுகிறானோ அந்த நாடு நாகரிகம் பெற்ற நாடு எந்த நாட்டில் ஆசிரிய பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடுதான் அறிவார்ந்த நாடு ஆனால் இந்த நாட்டில் மூணு பேருமே வீதி நின்று போராடுகிறான் என்றால் இது நாடல்ல சுடுகாடு என்பதை அறிவார்ந்த என் இனச்சொந்தங்கள் என் தம்பிதங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அறிவை போதிக்கிற ஆசிரிய பெருமக்கள் வீதியில் நின்று உரிமைக்காக போராடுகிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட ஆட்சி இன்றைக்குத்தான் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் வீதியிலே இதற்கு முன்பு பணி நியமனத்திற்காக பனிரெண்டாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் தேர்வு எழுதிவிட்டு வீதியிலே கற்பிணி பெண்கள் கை குழந்தையோடு பட்டினியாக பசியோடு வீதியில் நின்று போராடினார்கள் இதே நாட்டிலே பகுதி நேரு ஆசிரிய பெருமக்கள் பாணி நிரந்தரத்திற்காக வல்லாயிரக்கணக்கான ஆசிரியர் பெருமக்கள் வீதியிலே போராடினார்கள் உழவர் குடிமக்கள் விளைத்த பொருளுக்கு விளைவித்த பொருளுக்கு சேமித்து வைக்க கொள்முதல் செய்து உணவு பாதுகாப்பு கிடங்கில் நாங்கள் வெம்பாடுபட்டு விளைவித்த நெல் மூட்டை வீதியில் இளைந்து முளைக்கிறது எல்லாரும் போராடினான் மீனவன் போராடினான் மாணவன் போராடினான் உயிரை காக்கும் மருத்துவ பெருமக்கள் போராடினார்கள் செவிலியர்கள் சேவை செய்யும் தேவதைகள் கொரோனா நேரத்திலே மருத்துவர்களும் சேவனியர்களும் போலவும் தேவதை போலவும் தெரிந்தார்கள் அந்த நோயை கடந்த பிறகு இவர்கள் தேவையற்றவர்கள் என்று அதிகாரத்திற்கான எல்லாரும் வீதிக்கு வந்தப்பட்ட பிறகும் ஆட்சியாளர்கள் சொல்கிறார்கள் நாங்கள் நல்ல ஆட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்வார் நான் பெரிதும் போற்றுகிற பேராசிரியர் பெருமக்களை உங்களிடத்தில் உங்கள் உடன்பிறந்தான் உங்கள் மகன் உங்களை போன்ற ஆசிரிய பெருமக்களால் அறிவு புகட்டப்பட்ட மகன் கேட்கிறேன் ஒரு நாட்டின் ஆட்சி ஒரு நாட்டின் ஆட்சியாளன் சரியில்லை ஆட்சி நிர்வாக முறை சரியில்லை என்றால் ஆட்சியாளன் மட்டும் பொறுப்பாக முடியாது அந்த ஆட்சியை மீறிய மக்களும் பொறுப்பேற்க வேண்டும் என்கிறார் அப்படி நீங்களும் குற்றவாளி நானும் குற்றவாளி நாம் எல்லோரும் குற்றவாளி ஒரு முறை செய்யலாம் தவறை ஒவ்வொரு முறையும் செய்தால் அது தவறல்ல அது ஒரு பைத்தியகாரத்தன அப்படிப்பட்ட பிழை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது இது எப்படிப்பட்ட சமூக கட்டமைப்பில் இருக்கிறது இந்த நாடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பழச்சாறு கடைகளில் கூட்டம் இல்லை மதுக்கடைகளில் கூட்டம் நூலகங்களில் கூட்டங்கள் இல்லை திரையரங்குகளில் கூட்டம் காலனி குளிரூட்டப்பட்ட கண்ணாடி அறைக்குள் இருக்கிறது கால் செருப்பு ஆனால் உயிர்த்திரையாக இருக்கிற உணவு பண்டம் வீதியிலே கிடக்கிறது பொடலங்காய் கத்தரிக்காய் கீரை சுரக்காய் தக்காளி எல்லாம் தெருவிலை ஒட்டி இதற்கு ஒரு தலையில் மாற்றம் தேவைப்படுகிறது புரட்சி அறிவார்ந்த பெருமக்களை அதற்கு தான் புரட்சி புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம் மாற்றம் என்பது மானுட தத்துவம் மாறாது என்ற சொல்லை தவிர மற்ற அனைத்துமே மாறிவிடும் என்பதான் அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் இந்த ஒட்டுமொத்த துணைக்கண்டத்திலும் நிகழ வேண்டிய தேவை இருக்கு மிக மிக ஒரு அடிப்படையான கோரிக்கை இந்த கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்ற வேண்டிய தேவை ஏன் வருகிறது கேள்வி நாம் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் ஒரு கட்டமைக்கிறது பாருங்கள் இந்த நாடுதான் தனி ஒரு முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சி மக்களின் வளர்ச்சி என்று கட்டமைக்கிறது இருபத்தி எட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவில்லாமல் தூங்க போகிற நாடு பல கோடிக்கணக்கான பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போகிற நாடு வளர்ச்சி பற்றி பேசுகிறது பிச்சைக்காரன் கதவை தட்டுகிறான் கார் கதவை தட்டுகிறான் ஒரு பெண் இருக்கிறார் நோ கேஸ் ஒன்லி கார்டு உடனே அவன் சோல்னா இருந்து சுவிப்பு மிஷின் எடுத்து நீட்டுகிறான் இதை வளர்ச்சி என்கிறார்கள் ஒரு பிச்சைக்காரன் சுவிப்பு மிஷின் வச்சு பிச்சை எடுப்பதல்ல வளர்ச்சி பிச்சைக்காரனே இல்லாத ஒரு தேசத்தை உருவாக்குவதுதான் வளர்ச்சி இவர்கள் கட்டமைக்கிற வளர்ச்சி ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட் ஆனால் பறப்பதற்கு ஒரே ஒரு விண்ணூர்தி இண்டிகோ உலகத்திலே சின்ன சின்ன நாடுகள் கூட தனியாக தனக்கென்று அரசுக்கென்று வானூர்தி வைத்திருக்கிறது ஆனால் உலகத்தின் மிகப்பெரிய துணைக்கண்டம் நூத்தி ஐம்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு சொந்தமாக இல்லாத ஒரே நாடு உலகத்தில் என் நாடு இந்தியா தான் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை போர் பாடிக்கச் சென்ற பிள்ளைகள் பல ஆயிரக்கணக்கில் சிக்குண்டார்கள் அவர்களை பத்திரமாக நாட்டுக்கு அழைத்து வர ஒரு வானூர்தி இல்லாத நாடு வளர்ச்சி பற்றி பேசுகிறது அரிபார்ந்த பெருமக்களை எந்த விண்ணூர்தி நிலையத்தில் எனக்கு வசதி இல்லை பெரிய வானூர்தி நிலையம் வேண்டும் என்று எவன் போராடினான் இந்த பேருந்து நிலையத்தில் வசதி பத்தவில்லை பெரிய பேருந்து நிலைய வேண்டும் என்று எவன் போராடினான் பேருந்து கட்டுத்தான் போராடினான் பறக்க விண்ணுறுதி கட்டுத்தான் போராடினான் ஆனால் இவர்கள் கட்டமைக்கிற வளர்ச்சி இதுதான் இவர்கள் என்ன கற்பிக்க வருகிறார்கள் நீங்கள் பட்டினி கிடந்து செத்தால் கட்டையில் எரிக்காமல் கரண்டில் எரிப்பதை வளர்ச்சி என்று உங்களுக்கு கற்பிக்கிறார்கள் இதுதான் இந்த நாடு கட்டமைக்கிற வளர்ச்சி எல்லாமே தனிப்பெறும் முதலாளிகளின் லாப குவிப்புக்காக லாப தேவைக்காக கட்டமைக்கப்படுகிறது காரணம் இந்த நாடு ஏற்றுக்கொண்டிருந்த கொண்டிருக்கிற பொருளாதார கொள்கை தனியார் மயம் தாராளமயம் உலகமயம் என்று சந்தையாக மாற்றியதால் அறிவை வளர்க்கும் கல்வி உயிரை காக்கும் மருத்துவம் உலக உயிர்களின் உயிராகாரமாக இருக்கிற நீர் இந்த மூன்றும் மிக உயர்ந்த சந்தை பண்டமாக மாற்றி நிறுத்தப்பட்டிருக்கிறது இந்த நாட்டில் பிறந்ததை தவிர நாங்கள் செய்த பிழை ஏன் விரும்பிய கல்வியை கற்க முடியவில்லை ஏன் பள்ளி மாணவர்களுக்கு கல்லூரி மாணவர்களுக்கு பேருந்து கட்டணம் இலவசம் ஆனால் கல்வி கட்டணம் பத்து லட்சம் நாம் கேட்கிற மாறுதல் என்ன கல்வியை தரமாக இலவசமாகத்தான் பசு கட்டணத்தை நாங்கள் எடுத்துக் கொள்கிறோம் என்கிறோம் இதுதான் நாம் விரும்புகிற மாறுதல் நீ இந்த பஸ் பாசு ஆனால் அங்கே பத்து லட்சம் அஞ்சு லட்சம் கட்டி என்ன ஒரு முறை இது என்ன என்ன ஒரு முறை முறை ரேஷன்ல அரிசி ரேஷன் அரிசியை வாங்கி சாப்பிடுற ஒரு கவுன்சிலர் ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி யாரும் யாரு சொல்லு என்னை பெத்த தாய் அண்ணம்மாள் இன்னும் அறையூரில் இருக்கிறான் அவன் ரேசன் அரிசி வாங்குகிறான் என் தாய் என்னிடத்தில் சொன்னது என்பான் ஐயா இந்த ரேஷன் அரிசியை வாங்கி கோழிக்கு போட்ட ஏன் கொத்த மாட்டேங்கிறாங்க சத்தியமா சொன்னா என் தாய் மாட்டுக்கு பழைய கஞ்சி ஆக்கி அந்த தொட்டியில ஊத்துற மூக்க வச்சுட்டு எடுத்துட்டு போயிடுச்சான அவ்வளவு நாருது உங்களிடத்துல கேட்க நேன் ஒரே நிலம் ஒரே விவசாயி ஒரே நெல் ஆனால் அது தனியார் முதலாளிகளுக்கு விற்பனைக்கு வரும்போது தரமாக இருக்கிற அரிசி மக்கள் சேவைக்காக ரேஷன் கடைக்கு வைக்கும் போது தரமற்று வருகிறது இடையில் என்ன நடக்குது கடைக்கு போகும்போது தரமாகவும் சேவைக்கு மக்களுக்காக வரும்போது போது தரக்குறைவாகவும் இருக்க காரணம் என்ன காரணம் என்ன எந்த அரசாங்க கல்லூரியில் அமைச்சர் மக்கள் மகன் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் மகன் படிக்கிறார் எந்த அரசு மருத்துவமனையில் படுத்தி இவர்கள் மருத்துவம் செய்கிறார்கள் ஐயா எம்ஜிஆருக்கு முடியவில்லை அப்பலோ அம்மையார் ஜெயலலிதாவுக்கு முடியவில்லை அப்பலோ ஐயா கருணாநிதி அவர்களுக்கு முடியவில்லை காவிரி அப்ப அரசு மருத்துவமனை பதில் உண்டு ஆண்டு ஒன்றுக்கு நிதிநிலை அறிக்கையிலே அரசு பள்ளி கல்லூரியிலே அரசு பள்ளி கல்லூரியின் பேராசிரியர் பெருமக்கள் பிள்ளைகளால் படிக்கிறார்களா இல்ல ஆசிரியர் பெருமக்களின் பிள்ளைகளால் தரம் இல்லை ஏன் தரம் இல்லை தரமற்றவர்கள் கையிலே அரசு இருப்பதா இவை எல்லாம் என்ன செய்யணும் தலையில் மாற்றம் அதற்கு ஒரே சொல்லுதான் புரட்சி அது ஒன்றால் தான் எல்லாவற்றையும் மாற்ற முடியும் அறிவை போதிக்கிற ஆசிரியர் பெருமக்கள் காலையிலிருந்து வீதியில் இருந்தா நாடு விளங்குமாடா விளங்குமாடா இந்த நாடு உலகத்துல கேவலப்படுத்தி சிரிப்பான் உலக நாடுகள் பார்த்தா ஆசிரியர்கள் இது எதுக்கு ஒண்ணே தனியார் பல்கலைக்கழகமா மாத்த வேண்டிய தேவை என்ன என்ன வருது தியாகராஜ கல்லூரி எனக்கு தெரிஞ்ச எங்க ஐயா பேச்சு முத்துதான் தலைவர் அவர் எல்லாம் மாணவர்களை திரட்டி போராடிதான் ஐயா பேச்சு முத்து சொன்னாங்க இருக்க கூட எட்டுல அன்னைக்கு என்ன கோரிக்கையை முன்வைத்து ஆசிரியப் பெருமக்கள் போராடி அந்த சட்ட வரைவை நிறைவேற்றாமல் தடுத்தார்களோ அதே கோரிக்கை தான் அப்படி இருக்கு அப்புறம் திருப்பி கொண்டார எது கொண்டார அன்னைக்கு முன்வைத்த அதே நோக்கம் அதே கோரிக்கை எந்த அப்ப ரெண்டாயிரத்தி எட்டு கொண்டு வந்ததை போராடி தடுத்தார்கள் அதுக்கு திரும்ப பெற்றீர்கள் கோரிக்கை நியாயமானது திருப்பி இருபத்தி அஞ்சு அக்டோபர் பதினேழு திருப்பி வருது அந்த மறைவு அந்த சட்டை வரவு எதுக்கு வருது எதுக்கு வருது எப்படி இருக்கு அறிவார்ந்த அறிவை போதிக்கிற ஆசிரியர் இவ்வளவு பிரச்சனை என்றால் அப்பாவி அடுத்தட்டு மக்கள் மீது எவ்வளவு பிரச்சனைகள் திணிக்கப்படும் என்பதை எல்லாரும் பேராசிரியர் பெருமக்கள் சிந்திச்சு பாரு எப்படி திருப்பி வருது நான் கூட தன் விவர படத்துல வச்சிருந்தேன் ஒரு பேராசிரியர் வெளியில வந்து இந்த வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி என்பதை வெறும் சொல்லாக இருக்கும் வெற்றி சொல்லாக மாறிவிடும் வெறும் வார்த்தை தான் யாருக்கும் பயன் இப்ப இருக்கிறதுல என்ன உனக்கு பிரச்சனை அரசு உதவி பெறும் கல்லூரிகளாக தியாகராஜ கல்லூரி பிஎஸ்சி கல்லூரி கோவிலுக்கு இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அது தனியார் பல்கலைக்கழகமானால் ஆசிரிய பெருமக்கள் நிர்வாகத்திற்கு கட்டுப்பட்டு அடிமைப்பட்டு அவன் என்ன சொல்றானோ வேலை விலை செய்யணும் என்ன பாடம் நடத்த முடியும் ஆசிரியர் பெருமக்கள் அவன் ஓய்வு பெற்ற ஓய்வூதியம் கிடைக்காது அந்த பணி பாதுகாப்பு இருக்காது மாணவர்களுக்கு முப்பத்தஞ்சு விழுக்காடு மீது ஐம்பத்தஞ்சு விழுக்காடு மாணவன் சமூக நிதி அடிப்படை இடஒதுக்கீடு வகுப்பாறு பிரதித்துவ அடிப்படையில் அவனுக்கு கிடைக்கிற வாய்ப்பு மறுக்கப்படும் ஏற்கனவே ஏற்கனவே நீட்டுன்னு ஒன்ன கொண்டாந்து முடிச்சுட்டேங்கல்ல பல லட்சக்கணக்கான மாணவர்களின் மருத்துவ கனவுக்கு தீ வச்சு கொளுத்திட்ட சாம்பலாக்கிட்ட நான் எத்தனை தடவை கேட்கிறேன் எவரிடத்தில் இந்த நாட்டில் பதில் உண்டு உங்களிடத்தில் இருக்கா யார்ட்ட இருக்கு யார்ட்ட இருக்கு நான் நீட் எழுதி வரேன் இங்க பாருங்க நீட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மதிப்பெண்ணுக்கு ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி இருநூறு மதிப்பெண்ணுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு அல்லது தொண்ணூத்தி ஒன்பது நான் வாங்கிட்டேன் ஆனால் போது நான் தோற்றுட்டேன்னா மருத்துவ கல்வி கல்வி படிக்கிறதுக்கு தகுதியற்ற மாணவன் எண்ணூத்தி ஐம்பது அல்லது தொள்ளாயிரம் மதிப்பெண் வாங்கி அதை எல்லையில் பார்டர்ல பாஸ் பண்ண ஒரு மாணவன் ஒரு மாணவி நீட்ல தேர்ச்சி பெற்றால் அவன் மருத்துவ கல்வி பயில்வதற்கு தகுதியானவன் இது எப்படி இந்த நீட்டு தான் எல்லாத்துக்கும் இந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ தூக்கிட்டு நேரடியா நீட் சிலபஸ் போயிட வேண்டியதானே எதுக்கு ஏதாவது பதில் வச்சிருக்க நீ எல்லாத்துக்கும் ஒரே நிவாரணம் ஆதார் இப்ப இந்த வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தத்துல ஆதார் இன்வாலிடுன்ற உனக்கு என்ன பைத்தியமாடா நீங்க உங்களுக்கு என்னடா பிரச்சனை பைத்தியமா பைத்தியக்காரன் கூட ஒரு தடவை சொன்னதை திருப்பி திருப்பி அதே தாண்டா சொல்லிட்டு இருப்பான் முத்துன பைத்தியம் பிரச்சனை இல்ல அது அது தலையே சுரிஞ்சுக்கிட்டு இருந்தோம் அற தான் அடுத்தவன் தலை போய் பிரிச்சோரி இது பூரா அறமெண்கள் நீங்க ரொம்ப பைத்தியம் முத்துச்சுன்னா அதுவா இருந்து அதுவா பேசிட்டு இருக்கோம் அற பைத்தியம் தான் கடிச்சு வைக்கும் கல்லடி தெரியும் வெரி திரும்ப திரும்ப சொல்லும் போல இந்த பைத்தியக்கார பயில்கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம படுற வாடு இருக்க எவனாவது பாருங்க ஜிஎஸ்டி பாருங்கள் நான் கேக்குறதுல உங்களுக்கு ஜிஎஸ்டி விதிச்சா எதுக்கு விதிச்சா திருப்பி இருநூறு பொருளுக்கு ஜிஎஸ்டி வரி குறைப்பு ஏன் குறைக்கிற வேற வேலை இல்லை என்ன உனக்கு பத்து வருஷம் கழிச்ச இருநூறு பொருளுக்கு அஞ்சு வட மாநிலங்கள்ல தேர்தல் தேர்தல்ல தோக்கடிச்சு போறான்னு பயம் அஞ்சு பொருளை உட்காந்து இதுக்கு குறைக்கிறேன் இதுக்கு குறைக்கிறேன் ஏன் குறைக்கிறேன் பதில் சொல்லு ஏன்னா வரி சுமை சுமையான வரிய என்ன இதுக்கு விதிச்ச பதில் ஏய் வாடா நா நாட்டு குடிகள் சுமக்க முடியாத அளவுக்கு வாரிச்சுமையை விதிக்கிற ஒருவன் சரியான ஆட்சியாளனாடா அறமெண்டாடா யார்றா நீங்க யாரு பணம் செல்லாது பணம் செல்லாது பணம் செல்லாதுன்னா என்ன ஆயிடும் ஊழல் லஞ்சே ஒளிஞ்சிரும் அப்போ என்ன இதுக்கு ஒவ்வொரு வீட்லயும் இடி ரைடு இன்கம் டாக்ஸ் ரைடு எதுக்கு வருது ஊழல் ஒளிங்கிடும் லஞ்சே ஒழிஞ்சிரும்ங்க எங்க எதுக்கு ரைடு ஓடுறா பணம் செல்லாது தீவிரவாதம் ஒளிஞ்சிடும் அப்ப புல்வாமா பகல்காம் நேற்று டெல்லியில கார்ல குண்டுபிடிச்சுக்கோ அதுல என்னது தீவிரவாதம் இல்லது அது பயங்கரவாதம் இல்ல பக்கவாதம் சுரண்டு என்னடா உங்க என்னடா என்ன என்னதான் எல்லாத்தையும் சகித்து கொள்கிற மக்கள் இங்க இருக்கிற பிரச்சனை என்ன வறுமைக்கு ஒரு அறியாமை வறுமைக்கு ஒரு குழந்தை பிறக்குது அது அறியாமை அறியாமைக்கு ஒரு குழந்தை பிறக்குது மாரதி இந்த மூணும் இந்த அதிகா இந்த அரசியல் தலைவர்களுக்கு முதலீடாயிருக்கும் எதுக்குப்பா போட்டா கேட்கலையே கேட்கவே இல்ல இப்ப எதுக்கு பெறும் கல்லூரிய தனியார் பல்கலைக்கழகமா ஏன்ரா கேட்கல ஏன்னா அவனுக்கு பொழுது போகல மாத்தல இப்ப நம்ம போராட வேண்டியது இருக்கு இப்ப இந்த ரெண்டு மாசத்துல தேர்தல் வரும்போது இந்த இந்த அக்டோபர்ல கொண்டு வந்திருக்காப்ல எங்க நீ நிறைவேற்றி காட்டியிரு பாக்குறேன் காட்டியிரு நீ கடலுக்குள்ள பேனா சில வச்ச கதை தான் வச்சிருப்பா நீ இந்த பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டி காட்டு பாப்போம் இருக்கேன் கட்டிடு எட்டு வழிச்சாலை போட்டு பாப்பம்னே போட்டியா இந்த காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டி காட்டுன்னு இருக்கேன் இந்த மகன் இந்த மாதிரி இந்த கட்சி நடத்துறது இந்த தேர்தலில் ஓட்டு வாங்குறது நாட்டு இல்ல நான் என் ஊர்ல ஒரு குலதெய்வம் இருக்கு கற்பனா சாமி அருவாலோட என் கையில இல்லையே ஒளிய நீ என்னைய தாண்டிதான் இந்த நச்சு திட்ட அந்த கேவலமான வேலையெல்லாம் முடியும் நீ சும்மா இதெல்லாம் பண்ணிட்டு தெரியக்கூடாது நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு மாறுதல் உங்களுக்குள்ள மாறுதல் இந்த கேடு கட்ட இந்த கேடு கட்ட பணநாயக ஆட்சி முறையை ஒழித்து தூய ஜனநாயகத்தை மலரச் செய்யணுங்கிற ஒரு வெறி தங்க ஒழிக்கணும்டா நீங்க ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்துக்கு பாடுபடுவீங்க இல்லை அமைப்பு மாற்றம் அரசியல் மாற்றத்திற்கு பாடுபடும் ஆட்சி முறை மாற்றத்திற்கு பாடுபடும் தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் இருக்கிறது மக்கள் அரசியல் இல்லை இங்க செய்தி அரசியல் விளம்பர அரசியல் இருக்கிறது சேவை அரசியல் செயல் அரசியல் இல்லை ரெண்டுக்கும் நினைக்கிறேன் குடும்ப தலைவிக்கு செப்டம்பர் பதினாறுல இருந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்க போகிறோம் ஜனவரி ஒண்ணுல இருந்து விளம்பரம் இது செய்தி அரசியல் இது விளம்பர அரசியல் செயல் அரசியல் அது இல்ல செயல் என்ன ஒரு குடும்ப தலைவி ஆயிரம் ரூபாய்னா ஒரு நாளைக்கு முப்பது ரூபா கூட சம்பாரிச்சுக்க முடியாத ஏழ்மை ஒரு மீன் இருக்காளா அப்போ எங்க ஆத்தாவுக்கு எங்க ஆத்தா ஒரு நாளைக்கு களை வெட்டுறவனுக்கு முந்நூறு ரூபா கொடுக்கலாம் என்னத்துக்கு நீ முப்பது ரூபா கொடுக்குறா அப்போ என் தாய்க்கு ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் ஈட்டி கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வது மக்கள் அரசியல் அது சேவை அரசியல் செயலரசியல் இதுதான் நாம நிறுவ வேண்டிய அரசியல் நீங்க இருப்பீங்க நீங்க போன உங்க பிள்ளை வந்து போராடும் அப்ப பிள்ளை போராடும் அப்ப போராட்டத்தை இன்னொரு தலைமுறைக்கு கையளிக்க போகிறீர்களா இல்ல இதோட முற்று பெற்று நீங்கள் வீதியில நிற்பது போல என் தலைமுறை நிற்க கூடாது என்று ஒரு நிலையை உருவாக்கப் போகிறீர்களா இதான் உங்களுக்கு முன்னாடி இருக்குது இதை விடுங்க இதை விடுங்க நீங்க வீட்டுல போய் நிம்மதியா பாடுங்க போய் பாடம் நடத்துங்க இந்த இந்த தனியார் பல்கலைக்கழகமாக அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் மாட்டாரு நான் சொல்றது திருப்தி போயிட்டுல நான் முதியோர்களை பாதுகாக்க பெற்றோர் குழந்தைகளால் கைவிடப்பட்ட பாதுகாக்க அன்பு சோலைன்னு அன்பு சோலை நான் வந்து இந்த எந்த ஒவ்வொரு கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனித்த பேராற்றல் மறைந்து இருக்கிறது அதை உணர்ந்து வெளிக்கொணர்வதற்கு பேர் தான் கல்வி இது வீரத்துறவே விவேகானந்தர் கற்பித்தது அதான் அதுதான் சின்ன சொல்றான் இந்த மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது வாங்கி எடுக்கிற முறையிடா அது இல்ல ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்த பேராற்றல் அதை கொண்டு வரணும் அதான் தனித்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர்னு வச்சிருக்கான் அது இல்ல மெயின் கரிக்குலர்னு மாத்து விண்றேன் அதை நேற்று என் தம்பி உதயநிதி பேசிருக்காங்களா இப்ப நான் சொல்றதை பேசுவாங்க எங்க நீங்க நிறைவேற்றி பார்ப்போம் தியாகராய கல்லூரிகளை பி இந்த கல்லூரிகள அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகங்களா மாத்தங்க பார்ப்போம் அது நடக்காது நீங்க போட்டு வருந்திக்கிட்டு போட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகிக்கிட்டு இருக்காது நிம்மதியா போயிருங்க நடக்காது இதையெல்லாம் நடத்த விட நாங்க இப்படி தெரியுறோம் இவ்வளவு வேலை வெட்டி விட்டுட்டு இப்படி கத்திக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்க அதனால கோரிக்கையை வச்சாச்சு வலியுறுத்தியாச்சு அரசு உதவி பெறும் கல்லூரிக்கு தரலைங்கிறீங்க கோரிக்கை கேட்டுச்சுன்னு நினைக்கிறேன் அரசு கல்லூரிகளில் வேலை செய்கிற பேராசிரியர் பெருமக்களுக்கு என்ன கொடுக்குறீங்களோ அரசு உதவி பெறும் கல்லூரியில் பணியாற்றுகிற பேராசிரிய பெருமக்களுக்கும் அதே ஊக்கத்தொகை அதே நிலுவைத் தொகை கொடுக்க வேண்டும் என்பது பேராசிரிய பெருமக்களின் கோரிக்கை அரசாணையை அதுதான் அந்த அரசாணையை நிறைவேற்றுங்கன்னு தான் அதாவது உங்க ஆணையை நீங்க தான் சொல்றோம் நாங்க ஒண்ணு புதுசா ஒரு ஆணை பிறப்பிக்கல அதெல்லாம் செய்வாங்க கவலைப்படாதீங்க இந்த ரெண்டு மாசம் தான் தேர்தல் இருக்குது ஒற்றை விரலால் உலகத்தை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு பெரும் ஆறுதலை நம்மளால செய்ய முடியும் இனிமே வந்து இப்படி முழக்கமிடாம இப்படி கத்தாமே ஒற்றை விரல காட்டி காட்டி முழக்கமிடாத ஆட்சியாளர்கள் பயப்படுவாக நினைக்கிறேன் அதனால நீங்க நம்பிக்கையோட இருந்து மாணவர் பெருமக்களோ மாணவ பிள்ளைகளோ பேராசிரியர் பெருமக்களோ பாதிக்கப்படுகிற அளவுக்கு ஒன்றை இந்த நிலத்தில் நாம் நடக்க விட போவதில்லை நீங்கள் நிம்மதியாக இந்த கோரிக்கையை விட்டீர்கள் இதன் மூலமாக உங்களுடைய கோரிக்கை உங்கள் பக்கம் இருக்கிற நியாயம் உலக தமிழ் சமூகத்துக்கு இங்கே உள்ளூரில் இருக்கிற இதை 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 பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் தெரிய வரும் ஏன் இதுல என்ன பிரச்சனை எதுக்கு இந்த இதை கவனிக்காம இருக்காங்க இந்த பிரச்சனையை அவர்களுக்குள்ள திணிக்கிறார்கள் என்று புரிய வந்துவிடும் இது என்னுடைய பேரன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய உயர்கல்வித்துறை அமைச்சர் தம்பி கோவி அவர்கள் உங்களுக்கே தான் நேரடியாக பேசுகிறேன் எனது உங்களுக்கு தெரியும் நீங்கள் மறுபரிசீலனை செய்வோம் என்று சொல்லி இருக்கிறதா சொல்றார்கள் பரிசீலனை செய்யாதீர்கள் இந்த திரும்ப பெறுங்கள் உங்களுடைய தலைவர் ஐயா முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்கள் எப்படி திரும்ப பெற்றார்களோ அப்படி இந்த வரைவை நீங்கள் சட்ட முன்வரவை திரும்ப பெற வேண்டும் என்பது போராடி கொண்டிருக்கிற பேராசிரிய பெருமக்களின் வாயிலாக நான் முன்வைக்கிற கோரிக்கை அப்படி இல்லை என்றால் இன்றைக்கு அவர்கள் முன்னெடுத்திருக்கிற இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் தேர்தல் நேரத்திலே களத்திலே இதை ஒரு முதன்மையான சிக்கலாக பிரச்சனையாக மெயின் இஷ்யூவாக வைத்து இதை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்போம் முன்னாடி உட்கார்ந்திருக்கிற பேராசிரியர் பெருமக்கள் இருநூறு பேராக இருந்தாலும் அவர்களிடத்திலே கல்வி பயின்ற மாணவ பிள்ளைகள் பல லட்சக்கணக்கானவர்கள் இந்த நாடெங்கிலும் இருக்கிறார்கள் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு, கொண்டு இந்த சட்ட முன்வரைவை நீங்கள் திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறேன்